Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 47.
பழிப்பு இல் நின் பாதப் பழம் தொழும்பு எய்தி விழ பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண் மணிப் பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தப் பெருமை தழிச்சிறை நீரில் பிறை கலம் சேர்தரு தாரவனே.
பொழிப்புரை. ஆகாய கங்கை, வெண்மையான மணியாகிய முத்தினையும், சங்கினையும் ஒதுக்கி மந்தார மலர்களைத் தள்ளுகின்ற, அணையாகிய பெருமையைப் பொருந்திய சிறைப்பட்ட அந்நீரில், பிறையாகிய தோணி சேர்த்தற்கிடமாகிய கொன்றை மாலையை உடையவனே! பழிப்பற்ற உன் திருவடியின் பழம் தொண்டினை அடைந்து, அது நழுவி விழ, உன்னை நிந்தித்துக் கொண்டு, திகைத்திருந்த என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, O my Lord, you have a moon shaped like a boat that carries beautiful white pearls, conch shells and flowers in the floods of Ganges, which is trapped in your hair. I ridiculed the devotees who fell at your faultless feet and remained unrepentant. Would you give up on me for that?